பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். செய்தியின் தலைப்பு, அடையாளத்தை தேடாதீர்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வசனத்தை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன் என்று உங்களிடத்தில் சொல்லிவிட்டால் எந்த அறிகுறியும் இல்லாத நேரத்தில் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே கண்களை மூடி கொண்டு விசுவசிக்க வேண்டும். இது ஒரு வேளை உலகத்தாருக்கு பைத்தியக்காரராக பைத்தியமாக தெரியலாம், ஆனால் இதுதான் விசுவாசம். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் அற்புதம் செய்ய முடியும் என அருமையானவர்களே, இயேசு மனிதனாக உருவெடுத்து வாழ்ந்த காலத்தில் நூற்றுக்கு அதிபதி ஒருவன் தன் வேலைக்காரனை மரண அவஸ்தைப்படுகிறான் என்று அவனை குணமாக்க வேண்டும் என்று இயேசுவிடத்தில் மன்றாடுகிறார். இயேசு சொன்னார், நான் வந்து சுகமாக்குவேன் என்று. அதற்கு அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னான், நீர் என் வீட்டில் பிரவேசிப்பதற்கும் நான் பாத்திரவான் அல்ல, என் வேலைக்காரனும் வேலைக்காரனும் பாத்திரவான் அல்ல. ஆகவே ஒரு வார்த்தை சொல்லும், அப்போது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று இயேசுவினிடத்தில் மன்றாடினான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதற்கு ஆண்டவர், இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் எங்கும் பார்க்கவில்லை என்று கூறி, நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று கூறினார். அந்த நாளையிலே அவன் சொஸ்தமானான் என்று மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை பாருங்கள். ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று விசுவாசித்தானே. அந்த அறிகுறி இல்லாமல், எந்த ஒரு அறிகுறியும் இல்லாதபடி அந்த வார்த்தை போதும், இதுவே வல்லமை உள்ளது என்று நம்பினான். தன் வேலைக்காரன் சொஸ்தமடைந்ததை கண்டான். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலனாகிய தோமாவை நோக்கி, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவசித்தாய், காணாதிருந்து விசுவசிக்கிறவர்கள் பாக்கியவான் என்றார். யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகையாலே ஆர்த்துடைய நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவசிக்க வேண்டும். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் அந்த பள்ளத்தாக்கில் தண்ணீரால் நிரப்பும் என்று சொன்ன வார்த்தையை விசுவசித்து ராஜாவுக்கு தேவன் வாக்கு கொடுத்த பிரகாரமாக அந்த பள்ளத்தாக்கில் தண்ணீரை நிரப்பியதாக பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் செய்ய ஆண்டவர் காத்திருக்கிறார். அடையாளத்தை தேடாதீர்கள், விசுவசியுங்கள், அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.